Hello welcome to madness in cinema. இன்னைக்கு இந்த எந்த படத்தை போய் பார்க்க போறோம்னா சுழல் சீரிஸோட சீசன் டூவோட ரிவ்யூ தான் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இருந்து சின்னதாக ரெக்கெட்டு இந்த சீரிஸோட எக்ஸ்பிளனேஷன் நம்ம சேனலில் போஸ்ட் ஆகும். மறக்காம எக்ஸ்பிளனேஷன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய படங்களோட எக்ஸ்பிளனேஷன் நம்ம சேனலில் போஸ்ட் ஆகும். இந்த சேனல் பொறுத்த வரைக்கும் மூவி கண்டென்ட் பேசுகிற என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதை போஸ்ட் பண்றது இந்த சேனலோட நோக்கம். முக்கியமா இந்த வீடியோல வந்து இந்த சீரிஸோட டீட்டெயில் ரிவ்யூவா பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது ஒரு கிளாரிஃபிகேஷனோட இந்த வீடியோ இருக்கும். பட் இந்த சீரிஸோட ஸ்டோரி எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா சீசன் ஒன் கிளைமேக்ஸ்ல தாம்பலூர் ஸ்டேஷன்ல எஸ்ஐயா இருக்க நம்ம ஹீரோ அவரோட ரிவால்வர் மூலமா நந்தினி வந்து தன்னோட சொந்த மாமா போட்டு தள்ளிடுறாங்க. அதனால ஹீரோயினி வந்து ஜெயில தள்ளிடுறாங்க. அங்கிருந்து எட்டு மாசம் கழிஞ்சுன்னு சொல்லிதான் இந்த சீசன் டூல ஸ்டோரி ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோயினி வெளியே கொண்டு வரணுக்காக நம்ம ஹீரோ வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. ஏன்னா இந்த கேஸ்ல வந்து இவரோட ரிவால்வர் மூலமா தானே கொலை நடந்துச்சு. அதனால ஹீரோவை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இவங்களுக்கு போட்ட வாதாடுற வக்கீல் வந்து தெல்லப்பா அப்படிங்கிற ஒரு வக்கீல் தான். இந்த வக்கீல் வந்து ஹீரோக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆளு. எப்படின்னா ஹீரோ சின்ன வயசுல இருக்கும்போது தன்னோட அப்பா தவறி போயிருப்பாங்க. அவரோட அப்பாவோட ஃப்ரெண்டு தான் இந்த வக்கீல். ஹீரோ சின்ன வயசுல இருந்து படிப்பு செலவு வரைக்கும் மேல ஐபிஎஸ் ஆகுற வரைக்கும் எல்லாமே இவர் பண்ண ஹெல்ப் தான். இதனால அவர் சொந்த அப்பா மாதிரியே நம்ம ஹீரோ பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த வக்கீல் வந்து இந்த கேஸுக்காக வாதாடும் போது செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் வந்து நம்ம ஹீரோயினி வந்து சொந்த மாமாவை கொலை பண்ணதா வந்து சொல்றாங்க. அதனால வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் யோசிச்சு சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொல்லி ஜட்ஜ் வந்து இந்த கேஸ் வந்து கொஞ்ச நாள் தள்ளி வச்சிடுறாங்க. அப்போ அன்னைக்கு ராத்திரி வக்கீலுக்கு சொந்தமா ஒரு காட்டேஜ் இருக்கு, அங்க போயிடுறாங்க. நாளையில வந்து ஹீரோ வர சொல்லியிருப்பாங்க. ஹீரோவை போய் பார்த்தா அந்த இடத்துல வக்கீல் சூசைட் பண்ணி இறந்துருக்காரு. ஆனா உண்மையிலேயே சூசைடா அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு ஒரு கன்ஃபியூஷனாவும் இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லாமே கதவு க்ளோஸ் ஆயிருக்கு, அதனால சூசைடுன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா மர்டர் மாதிரியும் தெரியுது. எப்படி ஒருத்தர் வந்து இந்த உள்ள வந்து கொலை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷனாவும் இருக்குது. ஆனா அதுக்குள்ள அப்படியே தேடும் போது ஒரு பீரோக்குள்ள வந்து ஒரு பொண்ணு வந்து கண்ணை வச்சு ஒளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு தான் இந்த அட்வொகேட் கொலை பண்ணிருக்கணும் அப்படிங்கிற விஷயமே தோணுது. ஆனா இருந்தாலும் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ஹீரோக்கு தோணுது. ஏன்னா அந்த பொண்ணு பீரோக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் போது வெளியில வந்து யாரோ தாப்பால் போட்டுறாங்க. அது யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நம்ம ஹீரோவை யோசிக்க, இதனால இந்த கேஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கிறது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய வக்கீலே இறந்த விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிச்சுன்னா மீடியாவே தம்பிச்சு போயிரும். அது இல்லாம எல்லார் மக்களுமே எவ்வளவு பெரிய ஆளானாலும் நம்பிக்கையே இல்லாம போயிரும் அப்படிங்கிற மாதிரி பேச, சோ அதனால இந்த கேஸ் வந்து நீட்டா ஹேண்டில் பண்ணுங்க ஹீரோ கிட்ட வந்து இந்த கேஸ் ஒப்படைச்சிடுறாங்க. ஆனா இந்த அட்வொகேட் கொலை பண்ணது இந்த பொண்ணுதான் அப்படிங்கிற விஷயம் வந்து நியூஸ்ல லீக் ஆயிருது. அதனாலேயே வந்து இந்த பொண்ணுக்காக மத்த ஏழு பொண்ணுங்க வந்து நான் தான் இந்த தெல்லப்பாவை கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுக்குறாங்க. ஆனா எல்லாருமே ஒரே கதையை சொல்றாங்கனால யாருதான் உண்மையிலுமே கொலை பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்ப இதுக்கு பின்னாடி என்னதான் இருக்குது, உண்மையிலே அட்வொகேட் யாரு அப்படிங்கிற விஷயமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் வந்து இந்த எட்டு பொண்ணுங்க வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அட்வொகேட் வந்து இவங்க கிட்ட வந்து சைல்டு அபியூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. ஆனா உண்மையிலே அவர் சைல்டு அபியூஸ் பண்ணிருக்காரா இல்லையா, அவர் கொலை பண்ணது யாரு, இதுக்கு பின்னாடி என்னென்ன மர்மங்கள் இருக்கு அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறது தான் மீதி இருக்கிற கதை. சரி, இந்த சீரிஸோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இந்த சீரிஸோட பாசிட்டிவ் பார்த்தோம்னா இந்த சீரிஸோட மேக்கிங் தான் அவ்வளோ குவாலிட்டியா இருந்துச்சு. விஷுவல் அப்ளிங்கு சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. சவுண்ட் டிசைன் இந்த சீரிஸ்ல பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா செகண்ட் எபிசோட்ல எண்டிங் போஸ்ட்ல வந்து அட்டகாலி அப்படின்னு சொல்லி ஒரு சாங் வரும். அந்த சாங்ல வந்து எட்டு பொண்ணுங்களை ரிவீல் பண்ற விதம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. கூஸ்பம் மூமெண்ட் கொடுக்குற அளவுக்கு அந்த சாங் நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த எட்டு பொண்ணுங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேர் வந்தது எப்படி, அதுக்கான ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. அது வந்து ஆறாவது எபிசோட்ல சூப்பரா எமோஷனலா அந்த சீன் பண்ணியிருந்தாங்க. அது நல்லாவே இருந்துச்சு. இன்னொன்னு என்ன, இந்த சீரிஸோட பெரிய பிளஸ் என்னன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து நான் சொன்ன இந்த கதை யாரு கூடயே முக்கால்வாத கதை வந்துடுது. அதுக்கப்புறம் மித்த மூணு எபிசோட்ல வந்து வள வள கொல கொலன்னு பேசுனது தான் இந்த சீரிஸோட எனக்கு பெரிய ஒரு மைனஸா தெரிஞ்சிச்சு. அப்புறம் அஞ்சாவது எபிசோட்ல வந்து நாகக்கண்ணி வந்து எட்டு முட்டை விதைச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடக கூத்து நடக்கும். அந்த கூத்து சீன் எல்லாம் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப விஷுவலாவும் சரி மேக்கிங்லயும் சரி நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆனா அதுக்கிருந்து இன்னும் நல்லா கொண்டு போற வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா இன்னுமே அவங்க வந்து வள வள கொல கொலன்னு பேசி கொண்டு போனதே பெரிய டிராபேக்கா இருந்துச்சு. ஆறாவது ஏழாவது எட்டாவது எபிசோட்ல தான் வந்து இந்த படத்தோட உண்மையான கதைக்குள்ளேயே நோக்கி போறாங்க. பட் இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு நாலு எபிசோடு அந்த எபிசோடு வந்து ரொம்ப ஸ்லோவா போறது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் யார் கொலை பண்ணா என்ன, இவங்களுக்கு என்னன்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஃபீல் வர வச்சிருது. அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது. ஏன்னா எட்டு பொண்ணுங்களை வந்து எங்களுக்கு வர அந்த பேரெல்லாம் வச்சதெல்லாம் ஓகே. ஆனா இவங்க இந்த ஜெயிலுக்குள்ள போவாங்க இல்லையா, இவங்க எதுக்காக அந்த ஜெயிலுக்குள்ள போறாங்கன்னு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப லாஜிக் மிரலா இருந்துச்சு. ஜெயில் செட்டப்பே அந்த அளவுக்கு நமக்கு ஒத்து போகல. முக்கியமா சொல்ல போனோம்னா ஜெயில சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல வெளியே போகவே முடியாது. ஆனா இந்த சீரீஸ்ல வந்து இவங்க ஆறு மணிக்கு மேல ஒரு பில்டிங் இருக்கும், அது பாழடைஞ்ச பில்டிங், அதுக்குள்ள இவங்க போய் இவங்க அழுகிறது இவங்கள டிஸ்கஸ் பண்றதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்பவே லாஜிக் மீறலா இருந்துச்சு. ஆனா இந்த கதையில வந்து ஹியூமன் டிராபிக் கதையை தான் வந்து ஒரு மெயின் வில்லனா செட் பண்ணியிருப்பாங்க. ஆனா நமக்கு தான் சொன்னோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் அந்த எபிசோடுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன ஆனா என்ன, யார் கொலை பண்ண என்ன அப்படிங்கிற நினைக்க வைக்கிற அளவுக்கு ஆயிரும் அப்படின்னு. ஆனா ஆறாவது எபிசோட்ல வந்து எப்படியோ அந்த லவ் கிரைம் அதுக்குள்ள நடக்கிற அந்த எமோஷனல் அதெல்லாமே நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஏழாவது எபிசோட்ல வந்து ஹியூமன் டிராபிக் தான் மெயின் வில்லன் அப்படிங்கிற விஷயம் காட்டின விதம் இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் கூட சூட் ஆகல. ஃபர்ஸ்ட் சீசன்லாம் கூட அவர் சொந்த மாமா வந்து இவங்க கிட்ட அபியூஸ் பண்ற விஷயங்களும் கூட அது ஒரு கதையை கொண்டு போனது விஷயம் கூட அஞ்சாவது ஆறாவது எபிசோடு அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கியூரியாசிட்டி கிளப்பும். ஆனா இந்த சீரீஸ்ல அந்த மாதிரி ஒரு எந்த இடத்துலயுமே ஒர்க் அவுட் ஆகல. அது செகண்ட் எபிசோட்ல கூட நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனா தேர்ட் எபிசோடு எண்டிங் போர்ஷன் வந்து அந்த வக்கீலோட பையன் வந்து நான் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அழுகிற சீனா இருக்கட்டும், அந்த கேரக்டர்ல எதுக்கு இந்த படத்தை வச்சிருக்காங்கன்னே தெரியல, எந்த இடத்துலயுமே யூஸ் ஆகல. முக்கியமா ஐஸ்வர்யா ராஜேஷ் கேரக்டரே இந்த படத்துக்கு எந்த இடத்துலயுமே ஒர்க் அவுட் ஆகல. சும்மா அழுதுட்டு புலம்பிட்டு இருக்கிறதே தாண்டி பாக்குறதுலயும் பண்றதுலயுமே ஐஸ்வர்யா ராஜேஷோட கேரக்டர்ல ரொம்ப இரிட்டேட்டா இருந்துச்சு. சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்னொன்னு என்னன்னா இந்த சீரீஸ்ல கேட்டிங் எல்லாம் பக்காவா பெர்ஃபெக்டா இருந்தாலும் ஆனா அதுல கேரக்டரோட டெவலப்மெண்ட் இன்னும் பெட்டரா பண்ணிக்கணும், ஹீரோட கேரக்டர் இன்னும் பெட்டரா எழுதிருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தோணுச்சு. முக்கியமா வந்து தாமோதரன் அப்படிங்கிற கேரக்டருக்கு அந்த கேரக்டர் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற ஃபீல் தான் எனக்கு வந்துச்சு. ஸோ இப்படி தேவையில்லாத கேரக்டர் எல்லாம் உள்ள வச்சு ஒரு பெரிய டிராபேக்கா இருந்துச்சு. இன்னொன்னு சரணனோட கேரக்டர் வந்து ஆரம்பத்துல இருந்து அந்த எபிசோடு வரைக்கும் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆனாலும் ஆனா அந்த கேரக்டரோட உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கறத கடைசியில ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அது பெருசா எந்த இடத்துலயுமே நமக்கு ஒட்டலை. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு தப்பு பண்ணியிருப்பாங்க, இப்போ ஒரு தப்பு பண்றாரு அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும் அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அது பெருசா ஒரு ஸ்ட்ராங்கா இல்லை. ஸோ அது இன்னும் பெட்டரா பண்ணிருக்கணுமோ அப்படின்னு தோணுது. இன்னைக்கு என்ன இன்னொரு குறைன்னா ஜெயில் செட்டப்பு பெட்டரா இருந்திருக்கணும். அதுல வர கிளைமேக்ஸ் ரொம்ப குளோரிஃபையா இருந்துச்சு. ஸோ ஒரு தண்ணிக்காக பொண்ணுங்க எப்படி சண்டை போட்டுப்பாங்களோ அந்த மாதிரிதான் உள்ள இருக்க பைத்தியக்கந்தெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தோணுச்சு. ஓவரால் இந்த சீரிஸ் எப்படி இருக்குன்னா சீசன் ஒன் கம்பேர் பண்ணும்போது இந்த சீசன் டூ சுமாரான ஒரு சீரீஸாக தான் இருந்துச்சு. அதுக்கு மெயின் பிரச்சனை என்னன்னா இவங்க நரேட் பண்ண விதம் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னுமே பெட்டரா பண்ணியிருக்கணும். அந்த ஹியூமன் டிராபிக் கான்செப்டே வந்து வேற ஒரு கான்செப்ட் வச்சு பண்ணியிருக்கணுமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த ஹியூமன் டிராபிக் கான்செப்ட் வந்து எந்த இடத்துல நமக்கு பெருசா கனெக்ட் ஆகல, பெருசா சூட் ஆகல. நார்த் இந்தியால ஒரு வில்லன் இருக்கா, இங்க ஒரு வில்லன் இருக்கா, அந்த வில்லன் தான் ஒரு பெரிய வில்லன் அப்படிங்கிற காட்டின விதம் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. அந்த ட்விஸ்ட் நல்லா இருந்தாலும் அந்த ஹியூமன் டிராபிக் கான்செப்ட் வந்து அந்த அளவுக்கு என்கேஜிங்கா அவங்க கொண்டு போகல. அதுதான் பெரிய ஒரு டிராபேக்கு. கண்டிப்பா ஒன் டைம் சீரிஸ் பார்க்கலாம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம் நோட்டிஃபிகேஷன் வரும்.